Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 24/3/2025 திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 10ஆம் நாள், தசமி திதி நாளை அதிகாலை 5:05 வரை. உத்திராடம் நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:27 வரை. இந்த நாளின் சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் அவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. சந்திரன் 10ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாமா, நல்ல விதமாக தாராளமாக பண்ணலாம், அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்துராது என்கின்ற ஒரு உணர்வுகள், அதற்கான ஒரு நம்பிக்கையோட்டும் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். செக்ஷன் மாறுதல் அல்லது பதவி உயர்வு, இந்த மாதிரியான சம்பள உயர்வு போன்ற விஷயங்கள். ரொம்ப நாளாக ஒரே இடத்துல தான் இருக்கிறேன், 2-3 வருஷமாக ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறேன், அவங்களுக்கெல்லாம் இந்த வாரத்திலேயே அலுவலகத்தில் ஒரு மாதிரியான சம்மதம், அனுமதி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஒரு சிறு குறு தொழில் முனைவோர்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரே ஒரு மிஷினை மட்டும், ஒரே ஒரு காரு, பைக்கு, ஆட்டோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மட்டும் ஏதோ குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதற்கான அறிமுகங்கள், அதற்கான நபர்கள் உதவுவது, ஒரு கடன் கிடைக்கிறது, அல்லது இனிமே இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் நல்லா இருக்குன்ற மாதிரியான எல்லா அமைப்புகளையும் நம்பிக்கையூட்டும் சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க மேஷத்திற்கு தொழில் ரீதியா இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதியான சந்திரன் 9ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தந்தை வழி நன்மைகள், பாக்கியங்கள் தடைப்பட்ட அமைப்புகள்லாம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கல, அல்லது பேரன் பேத்திகள் அமைப்போல பார்க்க முடியல, அல்லது பிள்ளை கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறார் அவரை போய் பார்க்க முடியல, இந்த மாதிரி ஒரு நிறைவேறாத பாக்கியங்கள், ஆசைகள், எண்ணங்கள் அப்படின்றது இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் இன்னைக்கு நிறைவேற்றி கொள்வதற்கான அதற்கான அடிப்படை அம்சங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கும். இஷ்ட தெய்வ தரிசனம்னு சொல்லுவோம். மலைகுனிய நின்ற பெருமாள்னு சொல்றோமே, வெங்கடவனை போய் பார்த்து ரொம்ப நாளாச்சே, போய் பார்க்கவே முடியலையே, எப்படா வெங்கடவா கூப்பிட போற அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருப்பவங்களுக்கு டக்குன்னு அப்படியே திருப்பதி போயிட்டு வந்துடலாம், அந்த ஒரு வாரம் 10 நாளைக்கிட்டே போயிட்டு வந்துடலான்ற மாதிரி அதற்கான ஒரு ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. தெய்வ கைங்கரியம் வரக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. ஒரு கோவிலுக்கு போனோம், அதில் ஒரு வேலை செஞ்சோம் என்கின்ற மாதிரி ஒரு மனசு சாந்தி நிம்மதி அடையக்கூடிய சில சூழல்கள் ஏற்படக்கூடிய நல்ல அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு வந்து அவர் தேய்பிரையாகவே இருக்கிறார். இன்னும் ஒரு 4-5 நாள்ல அமாவாசை ஆயிடுவார். ஆனாலும் நல்ல வேளையாக அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். சந்திரன் எப்பொழுதெல்லாம் குருச்சுக்கிர தொடர்புகளை ஏற்படுகிறாரோ அல்லது அவரே நிறைமதியாக பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறாரோ அந்த மாதிரியான சந்திராஷ்டமங்கள் சுபத்துவமாக அந்த மாதிரியான கெடுபலன்களை கண்டிப்பாக செய்யாது. ஆனால் இன்றைக்கு அவர் தேய்பிரையாக இருக்கிறனால மனசுல கொஞ்சம் டைலமா இருந்துகிட்டே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, வீட்டுக்காரர் நம்ம சொல்றதை கேட்பாரா அல்லது வீட்டம்மா நம்ம சொல்றபடிக்கு நடக்குமா என்கின்ற மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குழப்பம். பிள்ளைங்களை பார்த்தோம், பிள்ளை இப்படி சொல்லலாமா வேணாமா, அல்லது பிள்ளைய பார்த்து நம்ம பயப்பட வேண்டியிருக்கு. நம்ம காலத்துல நம்ம தான் அப்பா அம்மாவை பார்த்து பயப்பட்டோம். இன்னைக்கு என்னடான்னா நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களை பார்த்து அதுங்க என்ன நினைச்சுக்குமோன்னு வந்து நம்ம பயப்பட வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு குழப்பமான எண்ணங்கள் மட்டுமே சந்திராஷ்டம நாட்களில் இந்த மாதிரி ஒரு தேய்பிரை அமைப்புல கண்டிப்பாக இருக்கும். அதை தவிர பொருள் நஷ்டம் அப்படி இப்படிலாம் வந்துடாதுங்க. பண வரவுக்கெல்லாம் ஒன்றும் தடை இருக்காது. ஏன்னா குரு பார்க்குறாரு இல்லையா சந்திரனை. அப்போ பண வரவுக்கெல்லாம் எதுவும் தடை இல்லாமல் அலுவலகத்திலேயோ எதுலேயும் இயல்பான ஒரு நாளாக இருந்து குழப்பங்கள் மட்டும் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கக்கூடிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை பேருக்குமே மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் தேய்பிறை நிலையில இருந்தாலும் கூட 7ஆம் இடத்திலிருந்து அப்படியே ராசியை பார்க்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மனோதிடம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். ராசிநாதனுக்கு இப்போ குருபார்வை வேற இருக்கு இல்லையா? கடந்த 2 வருஷமாக வந்துகிட்டு இருக்கிற அத்தனை சோதனைகள்ல இருந்து எப்படி வெளியே வருதுன்றதை மனசு தீர்க்கமா சிந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். காதலன் காதலி உறவுகள் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். பிரேக்கப் ஆகி போன காதலை கூட அப்படியே திரும்ப எடுத்து ஒட்ட வைக்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதெல்லாம் சரியா வராது. எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கிறது என்பதை மனம் அப்படியே தெளிவாக அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு திருமண முன்னேற்றங்கள் நல்ல விதமாகவே இருக்கும். திருமண நிச்சயார்த்தம், திருமணம் இந்த வருஷத்துக்குள்ளே நடந்துரும் என்கின்ற மாதிரி தடைபட்டு போன அத்தனை விஷயங்களும் கடகராசிக்காரர்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நண்பர்களால சங்கடங்களை அனுபவித்தவர்கள், அவருக்கு ஒரு காசு வாங்கி கொடுத்தேன் அதுல ஒரு சிக்கலாகி போச்சு, அவருக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டேன் அதுக்கு ஒரு சிக்கலாகி போச்சு, இவரை போய் நம்பினேன் பாருங்க என்கின்ற மாதிரி நட்பு அமைப்புகளால தொந்தரவுகளை அனுபவித்தவர்களுக்கு அதற்கான நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 6ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். நோய் தீரக்கூடிய நாளாக இந்த நாளை 60 வயதுக்கு மேற்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக ரொம்ப தெளிவாகவே இருக்கும். ஒரு 10 வயசு குறைஞ்சவர் மாதிரி நிச்சயமாக உணர்வீங்க. மற்றபடி இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா வேலை நிரந்தரமாகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஒரு தற்காலிக டெம்பரவரி பணியில தான் இருக்கிறேன், கவர்மெண்ட்ல தாங்க வேலை செய்கிறேன், அதான தொகுப்பூதியம் அந்த மாதிரி ஒரு மாதிரியான கான்ட்ராக்ட் பேசிஸில் வேலை செய்கிறேன், எப்போ நிரந்தர வேலை கிடைக்கணும்னு நினச்சிருக்கிறேன், அதற்கான தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டெம்பரவரி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகி பர்மனண்ட் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் தனியார் துறையில் இருக்கக்கூடிய, அரசு துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. தூர இடங்களுக்கு போகக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. இந்த ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே ஒரு 30 கிலோமீட்டரோ 300 கிலோமீட்டரோ ஒரு இடத்துக்கு போயிட்டு அதன் மூலமாக ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கடன் சார்ந்த விஷயங்கள் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய வியாபார பெருமக்கள், தொழில் முனைவர்கள் எல்லாருக்குமே வளர்ச்சிக்கான கடன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் வலுவாக குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பிள்ளைகளால லாபம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய ராசி ஒரு பலனாக இருக்கும். இதுவரைக்கும் தொல்லைகள் கொடுத்திருந்த புத்திரர்களால, புத்திரிகளால, மகனாலேயோ மகனாலேயோ அவர்கள்ட்ட ஒரு சம்மதம் கிடைக்கல, அவங்க ஒன்று ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க, நம்ம அனுபவம் வேற அவங்க அனுபவம் வேறன்னு சொன்னா கூட ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அவர்களுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுத்தேன், அல்லது நான் என்னுடைய தொழிலையே அவங்க சிறப்பாக பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மாதிரியான சந்தேகம் வந்துருச்சு. இந்த மாதிரி குழந்தைகள் பேரில் கவலைகள் இருந்தவர்கள், குழந்தைகளால் வருமான இழப்புகளை கொண்டிருந்தவர்கள், குழந்தைகளால பேர் கெட்டு போச்சுன்ற மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கிறவங்க, என் பிள்ளை இதை ஒத்துக்க மாட்டேன்றான், என் பொண்ணு இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றது, இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது அக்கம் பக்கத்துல இது வரைக்கும் கட்டுக்கோப்பாக இருந்த குடும்பம் இன்றைக்கு பிள்ளைகளால இப்படி சிதறி போச்சு என்கின்ற மாதிரி பிள்ளைகளால மனக்கவலையை அடைந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அவர்களாலேயே தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதை விட மேலே என்ன இருந்தாலும் அம்மா அப்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மைகளும் இப்போது இளைய பருவ கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பெரும்பகுதியாக அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய யோக நாள் கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் 4ஆம் இடத்திலிருந்து அப்படியே தன்னுடைய ஜீவனத்தை குருவின் பார்வையில பார்க்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு ஒரு நல்ல நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுகஸ்தானம் இன்னைக்கு ரொம்ப வலுவா இருக்குது. உங்க சுகத்திற்கு தேவையான சில விஷயங்களை இன்னைக்கு செய்வீங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, ஒரு வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்குறது, கட்டில் மெத்தை போன்ற விஷயங்கள் வாங்குறது, அல்லது ஒரு பைக்கு, நமக்கு ஒரு தின வாழ்க்கையில என்ன அவசியமாக தேவைப்படுகிறதோ அந்த அவசிய தேவையை இன்றைக்கு யார் மூலமாவது நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சொகுசு அமைப்புகளுக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு நல்ல யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான நாளுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு சொர்க்க நாளாக இருக்கும். +2ஆ 10th எது எழுதுறீங்கனாலும் சரி, +1 காலேஜ் எது போறீங்கனாலும் சரி, உங்க மனசுக்கு ஏத்தாற் போல அப்பா அம்மா அப்படியே செயல்படக்கூடிய அமைப்பு. நல்லா நீங்க படிச்சு எதிர்பார்க்கறத விட ஒரு 10 மார்க் ஜாஸ்தியா வாங்கக்கூடிய தன்மைகள் மாணவ கண்மணிகளாக இருக்கக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு 20-19 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது நல்லபடியா நடக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் 3ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் தொடர்பு கொள்றாங்க. ஆக இந்த ரெண்டு பேருமே காசு விஷயத்துல கொஞ்சம் நமக்கு தாராளமா ஏதாவது ஒரு விஷயத்தை காட்டக்கூடியவங்க. அப்படின்னா என்ன, பணவரவு இன்னைக்கு தாராளமாக இருக்கும், சம்பளம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், தொழில் முன்னேற்றமா இருக்கும், லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக 2, 9 தொடர்புகள் ஏற்படுறதுனால சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாளை விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்லிடலாங்க. நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகளும் இப்போது உண்டுங்க. ஒரு உயர் அதிகாரி, நம்ம விட உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவர், பணத்துல இருக்கலாம், உயர் அதிகாரத்துல இருக்கலாம், ஒரு அரசாங்கத்துல இருக்கலாம், யாரோ ஒருவர் ஒரு ஆர்டர் போட்டால் அது டக்குன்னு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரியான அதிகாரம் உள்ள ஒருவருடைய தயவு, அவருடைய அறிமுகம் போன்றவைகள் இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. இந்த பலன் இந்த வாரத்திலேயே நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. அதன் மூலமாக வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் 2 நாட்களுக்குள்ள அறிமுகம் ஆக போகின்ற ஒருவர் வாழ்நாள் முழுக்க தொடரக்கூடிய உறவாகவோ நட்பாகவோ மாறுவார் என்பதும் விருச்சிக ராசிக்கு ஒரு சிறப்பு செய்தியாக இந்த நாள் அமையுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு தன வீட்டில் உட்கார்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், சிறப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த வாரம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் நல்லவைகள், நற்பலன்கள். கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயத்துல தோத்துட்டோமோ, எங்கெல்லாம் பணம் போச்சோ அதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் பண்ணக்கூடிய அமைப்பு. ஃபுல்லாக வரல, ஒரு 1 லட்ச ரூபா போச்சுங்க, ஒரு 10,000 ரூபாயாவது திரும்ப கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டுங்க. குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும், நிம்மதியாக இருக்கும். சகோதரிகள் அனைவருக்குமே இப்போ கணவர் சொல் பேச்சு கேட்கக்கூடிய ஒன்று. உண்மையை சொல்லப்போனால் தனுசு ராசிக்கார பெண்கள் ஒரு 40 வயது 50 வயது தாண்டினவங்க எல்லாருக்குமே கணவரால தான் பிரச்சனை. என் பேச்சை இந்த மனுஷன் என்னைக்குமே கேட்கறதில்ல, என்னைக்கு கேட்டாலும் அன்னைக்கு தான் நல்லா இருப்பார் என்கின்ற மாதிரியான ஒரு விரக்தி மனப்பான்மை எல்லாமே தனுசு ராசிக்கார சகோதரிகளுக்கு இன்றிலிருந்து அப்படியே விலகக்கூடிய தன்மை. கணவரோடு சேர்ந்து குழந்தைகளும் உங்களுடைய பேச்சை அக்கறை எடுத்து கேட்கக்கூடிய அமைப்பு. அம்மா நான் உங்க பக்கத்துல இருக்கிறம்மா, கவலைப்படாதீங்கம்மா என்கின்ற ஒரு ஆறுதல் தேறுதல் வார்த்தைகளை கேட்கக்கூடிய நல்ல நாளுங்க தனுசு ராசிக்கார ஆண் பெண் இருவருக்குமே.
மகர ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஏழாம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு, யார் கணவன் யார் மனைவி என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. ரொம்ப முக்கியமாக ஃபஸ்ட்டு மேரேஜ் துத்து போச்சு, ஃபஸ்ட்டு மேரேஜ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சிக்கலாயிடுச்சு, டிவோர்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. செகண்ட் மேரேஜாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையுமா? அம்மா அப்பா பார்க்குறாங்களோ இல்லை நம்ம பார்க்குறோமோ ஏதோ ஒன்று, இனிமையாவது வாழ்க்கையை கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஒரு மாதிரி நிலைத்தன்மையோடு கொண்டு போகணுமே என்கின்ற மாதிரி கவலையில் இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வயது இளம் வயதில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார ஆண் பெண் இருபாலருக்குமே வாழ்க்கை இனிமே நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க, ஏழரை சனி முடிய போது இனிமேல் எந்த கஷ்டமும் இல்லைன்ற மாதிரி ஒரு தேறுதல் ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கௌரவமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு வாக்கு கொடுக்கறது, அந்த வாக்கை காப்பாத்துறது, அல்லது இவர் இப்படி செஞ்சிட்டாரே நல்லா செஞ்சிருக்கிறாரே என்கின்ற மாதிரி உங்களை பத்தி ஒரு புருவத்தை உயர்த்தி உங்களை பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்தஸ்து கௌரவம் செய்யக்கூடிய ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய அலுவலக பணி, வியாபாரம், தொழிலிடங்கள்ல பெயர் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இப்போது 12ஆம் வீட்டிலிருந்து தன்னுடைய ஆறாம் வீட்டையே பார்க்கக்கூடிய நாள் இன்றைக்கு. கடன்கள் அமையும் அல்லது பயணங்கள் இருக்கும். இந்த ரெண்டுமே நல்லதா இருக்கும். அதாவது கடன் வாங்கினா கூட நல்ல கடனாக அமையும். கடன் வாங்குறது அசுப கடனாக இருந்தால் தான் பிரச்சனை. ஒரு திடீர்னு ஒரு கடன் வாங்கினா ஆஸ்பத்திரி செலவுக்கு வாங்கினா அதை திருப்பி கொடுக்க முடியல என்கின்ற மாதிரியாக விரைய கடன்களாக இல்லாமல் வளர்ச்சிக்கான கடன்கள், வீட்டு கடன், வாகன கடன் போன்றவைகள், அல்லது ஒரு சொத்து பத்துக்கள் வாங்குவதற்காக அல்லது முக்கியமான ஒரு தொழில் முதலீட்டிற்காக வாங்கக்கூடிய ஒரு நற்கடன்கள் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா டிராவல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு வேறு மாநிலத்துக்கு போகிறது, குறிப்பாக தெற்கு திசை தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாடு போக வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் இருப்பவர்களுக்கு கிழக்கு திசைன்னு சொல்லப்படக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்பு, கல்வி பயில ஒரு படிக்கிறதுக்காக போகிறது, வேலைக்காக போகிறது என்கின்ற மாதிரியாக ஒரு பயண ஏற்பாடுகள் அமைந்து அந்த பயணம் நல்ல விதமாக எதிர்காலத்திற்கு சரியான விதத்தில் இருக்கும் என்கின்ற சில அடையாளங்கள் தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு 11ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். கடந்த காலங்களில் இருந்து வந்த சில பல குழப்பங்கள் அப்படியே தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு சட்ட போராட்டங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கோர்ட்டில் இந்த மாதிரியான ஒரு கேஸ் போட்டிருக்கேன், அல்லது எம்எல்ஏ ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கிறார், அல்லது ஒரு தற்செயலாக ஒரு விஷயம் போய் மாட்டிக்கிச்சு, இந்த மாதிரியான அமைப்பு, காவல்துறை சட்ட நடவடிக்கைகள் போன்றவைகளில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் அதிலிருந்து வெளியே வருவதற்கான தீர்வுகள் தெரியக்கூடிய நாளாக, சிலருடைய மனமாற்றங்கள் மூலமாக சமரச முன்முயற்சிகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
அண்ணன் அக்கா உறவு சரியில்லாமல் இருந்தவங்க, ஒரு கஷ்டப்படுற நேரத்தில் என்னை கைவிட்டுட்டு போயிட்டாங்க, என்ன இருந்தாலும் நான் வந்து கூட பிறந்தவன் இல்லையா, ஒரு தங்கையாக இருக்கிறேன், ஒரு தம்பியாக இருக்கிறேன், இந்த நேரத்தில் எனக்கு வந்து ஏதேனும் ஒரு நிலையில மற்றவர்கள் சொந்தக்காரர்கள் கைவிட்டாலும் கூட ரத்த சம்பந்தமான உறவு, அண்ணன் அக்காள் உறவு கைவிடக்கூடாது இல்லையா, அவங்களே என்னை கைவிட்டுட்டாங்களே என்கின்ற மாதிரியாக மூத்தவர்களின் பேரில் மன வருத்தங்களை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அடித்த கையே அணைக்கும் என்கின்ற விதமாக அவர்களிடமிருந்தே ஏதேனும் ஒரு ஆதரவு வரக்கூடிய ஒரு சுப யோக முன்னேற்றமுள்ள நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக 1லிருந்து 10ஆம் வீடு வரைக்குமான, அதாவது லக்னாதிபதியிலிருந்து தொழில் ஸ்தானாதிபதி வரைக்கும் 10 வீடுகளை 10 வீடு அதிபதிகளை பார்த்து விட்ட நிலையில இன்றைக்கு லாபாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய 11ஆம் அதிபதி எந்த நிலைமையில இருந்தா, எப்படிப்பட்ட தன்மையில இருந்தா எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. உண்மையிலேயே நல்ல வீடுகள் கெட்ட வீடுகள் என்கின்ற இருவகை அமைப்புகளை கொண்ட ஒரு சாதகமான வீடுகள் தீய வீடுகள் என்று சொல்லப்படக்கூடிய இரட்டை நிலை அமைப்புகள் உள்ள ஜாதகத்துல நியூட்ரல்னு சொல்லுவோம் இல்லை, நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, சென்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வீடு இந்த 11ஆம் வீடு தாங்க. இந்த 11ஆம் அதிபதி தாங்க. நல்லதையும் தரமாட்டார் கெட்டதையும் தரமாட்டார், நியூட்ரலாக ஒரு ரெஃப்ரியை போல நடுவரை போல இருந்து கொள்வார் என்கின்ற தன்மை இந்த 11ஆம் வீட்டுக்கு உண்டு. இந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உண்டு. எல்லா பாவ கிரகமும் ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், இந்த 5 பாவ கிரகங்களும் அப்படியே 11ஆம் வீட்டில் அமைஞ்சா அப்படியே பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி போய் நல்ல பலன்களை செய்யக்கூடியவர்களாக வந்து விடுவார்கள் அப்படிங்கிறத நம்முடைய மூல சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஆக 11ஆம் வீடும் 11ஆம் அதிபதியும் வலுவாக இருக்க பிறந்தவர்கள் கொஞ்சம் கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு தொழில் பண்றீங்க கரெக்டு தான், அந்த தொழில லாபம் வரணுங்க இல்லையா, அந்த லாபத்தை குறிக்கக்கூடிய வீடு இந்த வீடு. தொழில் பண்ணுவது நஷ்டத்துக்கு பண்றீங்களா அல்லது அபரிமிதமான லாபம், ஒருத்தருக்கு 10 ரூபா கிடைக்கும், ஒருத்தருக்கு 100 ரூபா கிடைக்கும், ஒருத்தருக்கு 1000 ரூபாயே கிடைக்கும். அப்ப எந்த அளவிற்கு லாபம் வருகிறது என்பதையும் இந்த 11ஆம் வீடு தாங்க குறிக்குது. 11ஆம் அதிபதி வலுவாக இருந்து 2, 9 அதிபதிகள் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணா ஒருத்தர் மகாபெரிய கோடீஸ்வரராக இருப்பார். ஒரு 10,000 கோடி, 5,000 கோடி, 1000 கோடிலாம் சம்பாதிக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாரையும் பாருங்க, லக்னம் வலுத்து 2, 9, 11 கூடியவர்கள் ஒரு அளவுக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு தொடர்புகளை பெற்றுக்கொண்டு அருமையான அளவுல தசை நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. 2ஆம் அதிபதி தசை வரும், 9ஆம் அதிபதி தசை வரும், 11ஆம் அதிபதி தசை வரும். இந்த மாதிரியாக அபரிமிதமான லாபத்தையும் அண்ணன் அக்காள் போன்றவர்களுடைய உறவையும் இரண்டாவது திருமணம் போன்ற இளைய மனைவி இளைய தாரம் போன்றவைகளையும் குறிக்கக்கூடியது இந்த 11ஆம் அதிபதிங்க.
11ஆம் அதிபதி பாபராக இருந்து அங்கேயே சனி செவ்வாயாக இருந்து அங்கேயே சூரியனாக இருந்து அங்கேயே ஆட்சியாக இருக்கிறது. அப்படி ஒன்றும் கெட்ட பலன்களை தராதுங்க. அவருடைய திசையில நன்றாகத்தாங்க தரும். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் அது பெரும்பாலும் தீயவைகளை தருவதில்லை என்பதை ஒருமித்த கருத்தோடு ஜோதிட மூல நூல்கள் அத்தனையும் சொல்லுது. சூரியனாக இருந்தாலும் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் வளர்பிறை சந்திரனாக குரு சுக்கிரன் போன்றவர்கள் இருந்தாலும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுங்க. 11ஆம் அதிபதி வலுத்திருந்தா அண்ணன் அக்காள் உறவுகள் நன்றாகவே இருக்கும். அண்ணன் அக்காள் நமக்கு நல்லது செய்வாங்க. நம்மளே வந்து அண்ணன் அக்காவா இருந்து நல்லதுகளை தம்பி தங்கிகளுக்கு செய்ய முடியும். லாபங்கள் நமக்கு நிறைவாக இருக்கும். தொட்டது அப்படியே துலங்கக்கூடிய தன்மைகள் வரும். ஒரு 10ஆம் அதிபதி தொடர்பும் அந்த இடத்துல நல்லா இருந்தா தொழிலை வந்து ஸ்ட்ராங்கா நடத்த முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா 10 20 வருஷம் 30 வருஷமா தொழில் நடத்துவாங்க, கீழே இறங்கவே மாட்டாங்க. கிராஜுவலா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இந்த கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் 11ஆம் இடத்தோடு சேர்ந்தது. திடீர் தனலாபங்கள், அபரிவிதமான லாபங்கள், ஒருவர் செய்யக்கூடிய கூலிக்கு ஏகப்பட்ட பணம் கிடைக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த 11ஆம் இடத்தோடு தான் தொடர்பு கொள்ளுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்ந்த நிலையில அங்கே 11ஆம் இடத்தோடு ஒரு மாதிரியான தொடர்புகள். உதாரணத்துக்கு துலா லக்னத்திற்கு சூரியன் புதன் செவ்வாய் 3 பேருமே 2 9 11 வருவாங்க. இந்த 11ஆம் அதிபதி துலாம் லக்னத்திற்கு அங்கே ஒரு நிலையில சூரியனாக வந்து விடுவார். இந்த 11ஆம் அதிபதி சூரியனும் 9ஆம் அதிபதியோடையும் 2ஆம் அதிபதியோடும் சூரியன் புதன் செவ்வாய் இவர்கள் மூவரும் சேர்ந்து கேந்திர கோணத்தில் இருந்தாங்கன்னா அவர் வந்து பெரிய கோடீஸ்வரராக ஆவாருங்க. ஆகவே எல்லா நிலைகளிலும் 11ஆம் அதிபதி என்பவர் சுபத்துவமாகி வலுத்திருக்கக்கூடிய அமைப்புல அவருடைய தசா அமைப்புகள் வந்தா பெருங்கோடீஸ்வரர்கள் என்கின்ற அமைப்பு கண்டிப்பாக அந்த லக்னம் எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் உண்டுங்க. நாளைக்கு நிறைவாக 12ஆம் அதிபதி எங்கு எப்படி இருந்தால் என்ன நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.